ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாட்கள், அதாவது ஆடி 16ஆம் தேதி முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அவர் ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் ஏழரை சனி தான், ராசியில் இருந்தாலும் ஏழரை சனி தான். என்னங்க இருந்தாலும் வித்தியாசம் இருக்குங்களேன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ரைட்டு தான். இப்போது ராசியில் இருந்தால் ஜென்மச்சனி, டென்ஷன் அது இதுன்னு இருக்கும். இப்போ பாதச்சனி அப்படின்னு சொன்னால் அது வந்து விலகக்கூடிய ஒரு நேரம், 2.5 வருஷம் வந்து நல்லது செஞ்சுட்டு போவோம் கடைசியில் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்த போதிலும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். எப்போவுமே ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. ஒரு ராசிநாதன் வக்ரம் பெற்றால் அது வந்து ஆப்போசிட்டான பலனை தான், நெகட்டிவான பலனை கொடுக்கும். இப்போ சனி வந்து 2ல் இருந்தாலும் ராசிநாதன் தானங்க இவருக்கு. அப்போது நல்லது செஞ்சு கெடுதல் சிலது பண்ணாலும் நல்லது நிறைய பண்ணுவார் இல்லை. அவர் என்ன 30 வருஷம், அவர் என்ன 12 மாதமாக இங்கே இருக்க போகிறார். அவர் வருஷம் மறுபடியும் வர்றதுக்கு 27 வருஷம் ஆகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது? இந்த கிரகங்கள் ஆட்டி படைக்குமா, அசிங்கப்படுத்துமா, இல்லை நல்ல சம்பாத்தியத்தை கொடுத்து சந்தோஷத்தை தருமா? வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த ராசிநாதன் 2ல் இருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார், முன்வீட்டு பலனை தருவார், ராசியில் வந்து இருப்பதாக ஐதீகம். அப்போது உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை. இந்த 138 நாள் இருப்பார். பட் இருந்தாலும் நம்ம மாத பலனை தான் சொல்கிறோம். சரி, 5ஆம் இடத்த அதிபதி புதன் 6ஆம் இடத்துல 23 நாளும் 7ஆம் இடத்துல கடைசி வாரமும் இருக்கிறார். இதில் முக்கியமான கிரகம் இந்த கும்பத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம், 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். 2ஆம் இடம் சூப்பரான இடம், 11ஆம் இடம் சூப்பரான இடம். அந்த 2 இடத்துக்கு ஆதிபத்தியம் சொந்தக்காரர், ஆதிபத்தியம்னா சொந்தக்காரர்னு அர்த்தம். அந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர். அவர் வந்து எங்கே உட்காந்துருக்கார்? 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். உட்கார்ந்த இடமும் அருமையான இடம். அதாவது எந்த ஒரு கிரகத்துக்கும் ஸ்தான பலம் வந்துட்டா அது தன் பங்குக்கு இஷ்டத்துக்கும் அள்ளி வீசும், நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லணும். இப்போ 5ஆம் இடம் ஸ்தான பலம் குருவுக்கு இருக்கா? இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்போது 5ல் இருக்கார், ஸ்தான பலம் சூப்பர். அப்போ பூர்வ புண்ணியத்தினுடைய வலு கூடுகிறது, பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது, குலதெய்வத்தின் அனுகிரகம் 100% கிடைக்கப் போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டும் அன்பர்களுக்கு சந்தோஷமான ஒரு மாதம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், அதாவது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். அப்போது உங்களை பொறுத்தவரையும் குரு நல்ல இடத்துல இருக்கார். அவருடைய பார்வையும் இன்னும் கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய நிலை. அவர் பாருங்க எங்கே பார்க்குறார் அப்படின்னா 9ஆம் இடம். ஏன்னா 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அவர் பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிறார். பாக்கியத்தில் தடை ஏதும் இல்லாமல் நீங்கள் அந்த காலகட்டத்தில் எதை அனுபவிக்கணுமோ அதை அப்படியே அள்ளி கொடுத்துருவார்.
அடுத்தது 11ஆம் இடம், அது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம், அதுவும் பண மழை பொழியக்கூடிய இடம். 11ஆம் இடத்தை அதிபதி 11ஆம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் பொருளாதாரத்தில் இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுவீங்க, காசு பணம் பொருளும். அதுதான் உண்மை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராசியை பார்க்க போகிறார். ராசியில் ராகு பகவான் இருக்கார். ராகு ராசியில் இருந்தால் நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். ஆனால் குரு பார்த்தா எப்படி கெடுதல் பண்ண முடியும்? நல்லது தான் செய்ய முடியும். என்ன ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். குரு பார்க்கலன்னா நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் இல்லை அப்படின்னு எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடுவீங்க. ஏன் தள்ளி போடுவீங்கன்னா, அது ராகு பிரம்மாண்ட நாயகன்னு பேர். இன்னும் இதை விட பெஸ்ட்டாக போகணுங்க, இன்னும் இதை விட பெட்டராக போகணுங்க. ஏதோ ஒன்று வாங்குறாருன்னு வைங்க, நீங்கள் வந்து இந்த மாடல் வண்டியை காட்டுறீங்க, ஐயோ எனக்கு இதில் திருப்தி இல்லைங்க, இன்னும் வேறு மாடல் பார்க்கலாங்க அப்படின்னு போயிடுவார். அப்படி ஒரு நிலை. அதாவது எதுலேயும் ஒரு விருப்பம்னா அதை விட இன்னும் பெருசாக போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை. இருந்தாலும் ஏழரை சனி நடந்தால் தெளிவில்லாமல் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஆனால் குரு பார்க்குறார் ராசியை, அதனால் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு செய்யக்கூடிய உத்தியோகமாகட்டும் இல்லை தொழிலாகட்டும் அதில் முனைப்போடு இருந்து சாதிப்பீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, 9ஆம் இடத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கத்தால தானாக கிடைக்கும். எதெல்லாம் இப்போ கிடைக்கணும்னு அமைப்பு இருக்கோ அதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் நினைக்காததும் நடக்கும், நினச்சதும் நடக்கும். அதுதான் நிலை. இப்போது குரு 5ல் இருக்காருன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போய் அனுப்பி இல்லை உங்கள் உள்நாட்டிலே உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, அவங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. மற்றபடி 11ஆம் இடம் சூப்பர். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு பண மழை பொழிய போகிறது. இப்போ 7ஆம் இடத்தை பற்றி நம்ம பேசியாகணும். சூரியன் 7ஆம் இடத்து அதிபதி, சனிக்கு சூரியன் பகை இருந்தாலும் 7க்குடையவன் 6ஆம் இடத்துல போய் ஒரு 15 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 15 தேதிக்கு பிறகு தான் 7ஆம் இடம் வந்து ஆட்சி பெறுகிறார். அப்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் சஷ்டாஷ்டகமாயிடுது.
15 தேதிக்கு பிறகு, ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு சூரியன் ஆட்சி பெறுகிறார். அப்போது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், டாமினேஷன் இருக்கும். அவங்க நல்லாயிடுறாங்க, சூப்பர். அவங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க. அவங்க சூரியன் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஆனால் சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர் வக்ரமாக வேறு இருக்கார். அது மட்டும் இல்லை, சனியும் சூரியனும் 6 8 வருது. இப்படி கூட்டினா 6, அப்படி கூட்டினாலும் 8. அப்போ சஷ்டாஷ்டகமாக இருக்கிறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். அது மட்டுமல்ல, 6இல் இருந்தாலே ருணரோக சத்துருஸ்தானம் சொல்கிறது. அப்போ எதிர்ப்பாக மனைவியே எதிர்ப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லணும். இல்லை நண்பரே வந்து புரிஞ்சிக்க மாட்டார், அவரே விரோதமாக மாறுவார். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் அப்படி தான் புரிஞ்சிக்க மாட்டாங்க, தான் தோண்டித்தனமாக செய்வாங்க. கேட்டாக்கா நான் அப்படி தான் செய்வேன் அப்படிம்பாங்க. ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார். அப்போ டாமினேஷன் இருக்கும். 7 குடையவன் ஆட்சி பெறுகிறார்னு சொன்னால் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, பேரு, புகழ் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். 15 தேதிக்கு பிறகு அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு வேலைக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இன்டர்வியூ கிடைக்கிது, கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை நான் வந்து இது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறேன், இல்லை லோனுக்காக போகிறேன்னா அதுவும் கண்டிப்பாக சாத்தியப்படும். 15 தேதிக்கு பிறகு சூரியன் ஆட்சி பெறுவதால் தந்தைக்கும் யோக பாக்கியங்கள் கிடைக்கும், உங்களுக்கும் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம், ஒரே வார்த்தை. இருந்த போதிலும் உங்களுக்கு 7ல் கேது வேறு இருக்கார். 7 குடையவன் 6ல் இருக்கார், 7ல் கேது இருக்கார். அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக மாதம் முழுவதும் இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி 10 கூடிய செவ்வாய் 8ல் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ தொழில் ரீதியாக என்னதான் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார், உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் கொட்டோ கொட்டுன்னு இப்போ கொட்ட போகுது, பண மழை பொழிய போகுதுன்னு சொல்லணும். ஆனால் அந்த செவ்வாய் 8ல் போய் உட்காந்துருக்கார். ரொம்ப மெனக்கெடுவீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, சின்சியாரிட்டி டெடிகேஷன் இருக்கும், பயந்து பயந்து வேலை பார்ப்பீங்க, ஏதாவது ஆயிடுமோ, ஆஃபீஸர் ஏதாவது சொல்லுவாரோன்னு. அதே போல் சொந்த தொழில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் நிதானித்து செய்வீங்க, எதையும் பக்குவமாக செய்வீங்க. அப்போது அதிகபட்சமாக உழைப்பு தேவைப்படும். அப்போ அதிகமாக வேலை இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போது நல்ல லாபத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு 25, 26, 27 சந்திராசிரம நாட்கள் வருவதால் எப்பவுமே நான் சந்திராசிரம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்கன்னு நான் சொல்லுவேன். பல முறை அறிவுறுத்தி சொல்லிகிட்ருக்கேன். ஏன் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போது நீங்கள் ஆஃபீஸ் வழக்கமாக ஆஃபீஸ் போகிறீங்க, சொந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க. நீங்கள் சந்திராசிரமம்னா வண்டி பாதியில் போய் பஞ்சர் ஆகிடும், இல்லை வேறு ஏதாவது பழுதாகி நின்று போயிடும். அதை சரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அரை நாள் ஆகிடும், இல்லை ஒரு முக்கால் நாள் ஆகிடும். வேலைக்கு போக முடியுமா? இல்லை அப்படியே லீவ் சொல்லிட்டு பாதியிலே வந்துடுறதா? என்ன பண்ண முடியும்? அதை அப்போது இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறீங்க, இல்லை பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை எப்படியாவது நீங்கள் ட்ரெயினோ பஸ்ஸை பிடிச்சி எப்படியோ போயிடுறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்கன்னு சொன்னால், இது ஆட்டோவில் போகிறீங்கன்னு வைங்க, ஆட்டோ வண்டியில் பாதி ரிப்பேர் ஆகுது, இல்லை பஸ்ஸில் போனாலும் ரிப்பேர்னாலும் அடுத்த வண்டியை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. பெருசாக தடங்கள் ஒன்றும் பெருசாக வராது. அதனால் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணம் என்பது கண்டிப்பாக வேண்டாம். மற்றபடி இந்த 25, 26 ஆகஸ்ட் 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனிக்கு நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுவீங்க. மற்றபடி உங்களுக்கு செவ்வாய் பாருங்கள், 10 குடையவன், அவர் 8ல் போய் அமர்ந்திருக்கிறார். முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த மாதம் நல்லாவே இருக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு பெருசாக இருக்காது. மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு எல்லாம் நன்மையில் நடக்கும், நல்லதே நடக்கப் போகிறது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.